ஊரை விட்டு ஓடிய கிருஷ்ணன் Sabha Parva பகுதி பதினான்கு ஆ. கிருஷ்ணன்: ஓ ஏகாதிபதி, ஹன்சன் என்ற பெயரில் ஒரு மன்னன் இருந்தான். அவன் பதினெட்டு நாள் போர் புரிந்து ராமனால், அதாவது பலராமனால் வீழ்த்தப்பட்டான். அதாவது கொல்லப்பட்டது போல மயக்கமுற்றான். ஆனால் ஓ பாரதா, அன்சன் கொல்லப்பட்டான் என்று மக்கள் சொல்வதை கேட்ட டிம்பகன், ஓ மன்னா, அன்சன் இல்லாது தான் வாழ முடியாது என்று நினைத்தான். அதனால் அவன் யமுனையின் நீரில் குதித்து தன்னைத்தானே மாய்த்து கொண்டான். பிறகு எதிரி வீரர்களை கொல்லும் அன்சன் டிம்பகன் தன்னைத்தானே கொன்று கொண்டான் என்பதை கேள்விப்பட்டு யமுனைக்கு சென்று அதன் நீரில் தானும் குதித்தான். பிறகு ஓ பாரத குலத்தின் காளையே, அன்சனும் டிம்பகனும் கொல்லப்பட்டனர் என்பதை கேள்விப்பட்ட ஜராசந்தன் வெறுமையடைந்த இதயத்துடன் தனது நாட்டிற்கு திரும்பினான். ஜராசந்தன் திரும்பியதும், ஓ எதிரிகளை கொல்பவரே, நாங்கள் மகிழ்ச்சியால் நிறைந்து மதுராவிலேயே தொடர்ந்து வாழ ஆரம்பித்தோம். பிறகு அன்சனின் விதவை மனைவியும் ஜராசந்தனின் மகளுமான தாமரை இதழ்களை போன்ற கண்களை கொண்ட அழகான பெண் தனது தலைவனின் மரணத்துக்காக துக்கமடைந்து தனது தந்தையை தொடர்ந்து ஊக்கப்படுத்தினாள். அவள், ஓ எதிரிகளை கொல்பவரே, எனது கணவரை கொன்றவர்களை கொல்லும் என்று தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருந்தாள். பிறகு, ஓ மன்னா, எங்களது பெரும் செல்வத்தை பிரித்து சிறு சிறு பகுதிகளாக்கி ஒவ்வொரு பகுதியையும் எளிதாக சுமந்து செல்லும்படியாக்கி ஜராசந்தனுக்கு பயந்து மதுராவை விட்டு எங்கள் மைத்துனர்களையும் உறவினர்களையும் அழைத்து கொண்டு ஓடினோம். அனைத்தையும் சிந்தித்து நாங்கள் மேற்கு நோக்கி ஓடினோம். மேற்கில் ரைவத மலைகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்த குசஸ்தலி என்ற அழகான நகரத்தை அடைந்தோம். அந்த நகரத்தில் ஓ ஏகாதிபதி, நாங்கள் எங்கள் வசிப்பிடங்களை அமைத்துக் கொண்டோம். நாங்கள் அதன் கோட்டைகளை தேவர்களும் புக முடியாதபடி மறுபடி கட்டினோம். அதன் உள்ளிருந்து பெண்கள் கூட சண்டையிட முடியும் எனும்போது அச்சமற்ற யாதவ வீரர்கள் எப்படி போரிடுவார்கள்? ஓ எதிரிகளை கொல்பவரே, நாங்கள் இப்போது அந்த நகரத்தில்தான் வாழ்கிறோம். ஓ குருகுலத்தின் புலியே, மலைகளில் முதன்மையான அந்த மலையை கடக்க முடியாது என்று கருதியும் ஜராசந்தனின் மீதிருந்த பயத்தை கடந்து வந்துவிட்டோம் என்று கருதியும் மதுவின் வழித்தோன்றல்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தனர். இப்படியே ஓ மன்னா, பலமும் சக்தியும் பெற்றிருந்தாலும் ஜராசந்தனின் ஒடுக்குதலால் நாங்கள் மூன்று யோஜனை நீளம் கொண்ட கோமந்தா மலையை அடைய பணிக்கப்பட்டோம். ஒவ்வொரு யோஜனையின் இடைவெளியிலும் நூறு வளைவுகளில் நூறு வாயில்கள் அமைக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு யோஜனையிலும் இருபத்தி ஓரு வகையான ஆயுதம் தாங்கிய வீரர்கள் இருக்கிறார்கள். ஒவ்வொரு வாயிலும் வீரமிக்க வீரர்களால் பாதுகாக்கப்படுகிறது. பதினெட்டு யாதவ பிரிவுகளில் வரும் இளையவர்கள் இந்த பாதுகாக்கும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
ஓ மன்னா, எங்கள் குலத்தில் பதினெட்டாயிரம் சகோதரர்களும் மைத்துனர்களும் இருக்கிறோம். அகுகனுக்கு நூறு மகன்கள் இருக்கின்றனர். அவர்கள் ஒவ்வொருவரும் வீரத்தில் தேவர்களைப் போல இருக்கின்றனர். சாருதேஷ்ணன், அவனது சகோதரன் சக்கரதேவன், சாத்தியகி, நான், ரோகிணியின் மகன் பலதேவன், அதாவது பலராமன், எனக்கு சமமான எனது மகன் சம்பன் ஆகிய ஏழு பேரும் அதிரதர்கள் ஆவோம். எங்களை தவிர்த்து மற்ற பலரும் இருக்கின்றனர். ஓ மன்னா, அவர்களின் பெயர்களையும் இப்போது சொல்கிறேன். கிருதவர்மன், ஆனந்த திருஷ்டி, சமிகன், சமிதின்ஜயன், கங்கன், சங்கு, குந்தி ஆகிய எழுவரும் மகாரதர்கள். அந்தக போஜனின் இரு மகன்களும் அந்த முதிர்ந்த மன்னனும் சேர்ந்து அந்த பெரும் சக்தி மிக்க வீரர்கள் ஒவ்வொருவரும் இடியை ஒத்தவர்களாவர். இந்த மகாரதர்கள் அனைவரும் மத்திய நாட்டை தேர்ந்தெடுத்து விருஷ்ணிகளுக்கு மத்தியில் வாழ்கின்றனர். ஓ பாரத குலத்தில் வந்த சிறந்தவரே, நீர் ஒருவரே மாமன்னன், அதாவது சக்கரவர்த்தி ஆகும் தகுதி படைத்தவர். ஓ பாரதரே, நீர் உமது ஆட்சியை அனைத்து சத்திரியர்கள் மூலம் நிறுவ வேண்டும். ஆனால் இது எனது அனுமானமே. ஓ மன்னா, நீர் ராஜசூய வேள்வியை செய்ய வேண்டுமானால் பெரும் பலம் வாய்ந்த ஜராசந்தன் உயிருடன் இருக்கும் வரை அது ஈடேறாது. மலைகளின் மன்னனுக்கு உள்ளிருக்கும் ஒரு குகையில் கொல்லப்பட்ட பெரும் யானைகளின் உடல்களை சிங்கம் வைத்திருப்பது போல ஒரு மலைக்கோட்டையில் பல எண்ணிலடங்கா ஏகாதிபதிகள் அவனால், அதாவது ஜராசந்தனால் அடைத்து வைக்கப்பட்டுள்ளனர். ஓ அனைத்து எதிரிகளையும் கொல்பவரே, மன்னன் ஜராசந்தன் ஒரு வேள்வியில் தனது கடும் தவத்திற்கு அலங்காரமாக அந்த நூறு மன்னர்களை உமையின் கணவனும் தேவர்களுக்கு தேவனுமான சிறந்தவருக்கு, அதாவது சிவனுக்கு பலி கொடுக்க விரும்பி அடைத்து வைத்திருக்கிறான். ஓ ஏகாதிபதிகளில் சிறந்தவரே, ஜராசந்தன் வேள்வி சம்பந்தமான தனது நோன்பை நிறைவேற்றவே இப்படி செய்து வருகிறான். மன்னர்களை அவர்களது படைகளுடன் சேர்த்து தோற்கடித்து அவர்கள் அனைவரையும் கைதிகளாக்கி தனது நகருக்கு கொண்டு வந்து அந்த கூட்டத்தை பலவாக பெருக வைத்திருக்கிறான். ஓ மன்னா, ஜராசந்தனிடம் உள்ள பயத்தின் காரணமாக ஒரு காலத்தில் நாங்களும் மதுராவை விட்டு ஓட வேண்டி வந்து துவாராவதிக்கு, அதாவது துவாரகைக்கு வந்து சேர்ந்தோம். ஓ பெரும் மன்னா, நீர் வேள்வியை செய்ய நினைத்தால் ஜராசந்தனால் அடைத்து வைக்கப்பட்டிருக்கும் மன்னர்களை விடுவித்து ஜராசந்தனது சாவுக்கு ஒரு வழி செய்ய வேண்டும். ஓ குருகுலத்தின் மகனே, அல்லது உமது பணி நிறைவடையாது. ஓ புத்திசாலி மனிதர்களில் முதன்மையானவரான யுதிஷ்டிரரே, உம்மால் ராஜசூயம் செய்யப்பட வேண்டுமானால் நீர் இதன்படியே செய்ய வேண்டும், வேறு வழியில்லை. இது ஓ மன்னா எனது பார்வையில் சொல்லப்பட்டது. ஓ பாவமற்றவரே, நீர் நினைப்பதை செய்யும். இந்த சூழ்நிலையில் ஓ மன்னா, அனைத்தையும் சிந்தித்து பார்த்து காரணங்களை குறித்து கொண்டு எது சரி என்று நீர் நினைக்கிறீரோ அதை எங்களுக்கு சொல்லும் என்றான் கிருஷ்ணன்.